அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 15/7/2025 ஆனி மாதத்தின் 31ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் முத்திதிகள் கூடி வரக்கூடிய நாள்ல பஞ்சமி திதி. அதிகாலை 12:30 வரைக்கும் சதுர்த்தி, இரவு 10:47 வரைக்கும் பஞ்சமி, பின்பு சஷ்டி. இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம், வாராகி அன்னையின் பரிபூரணமான அருளை பெற வைக்க வேண்டிய பிரசாதம், சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன பற்றி இந்த பதிவில் நாம பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நாளைய தினம் முதல் ஆடி பிறக்க போகுது. நாளை மறுநாள் ஆடி பிறக்க போகுது. இந்த ஆடி 30 நாளுமே அம்பாளுடைய திருவருளை பெற அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல ஆடியில் வரக்கூடிய பஞ்சமியில் நடக்கக்கூடிய யாக வேள்விக்கு நீங்க குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், அபிஷேகத்திற்கு நீங்க முன்பதிவு செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆடி அமாவாசையும் வரப்போகுது. இன்னும் நிறைய சுபதினங்கள் இந்த மாதத்துல இருக்கு. ஆடி மாதம் முழுக்கவே வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய விஷயத்தை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவுல இந்த கமெண்ட்ல, இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட்ல வஜ்ரகோஷம் எனும் வாராகியின் மந்திரத்தை டைப் பண்ணுங்க. வஜ்ரகோஷம் அப்படின்னு நீங்க டைப் பண்ணும்போது வாராகியின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்க வழிபட வேண்டிய நேரம் மதியம் 1 to 2 அல்லது மாலை 5 to 6 அல்லது 6:20 இருந்து 7:40க்குள்ள, அதன் பிறகு 8 to 9, அதன் பிறகு 10:10 இருந்து இரவு நீங்க 10:47க்குள்ள வழிபாடு செய்யலாம். ஏன்னா 10:47 வரைக்கும் தான் பஞ்சமி திதி இருக்கு. பூஜை அறையில நீங்க தேங்காய் தீபம் ஏற்றுபவராக இருந்தாலும் சரி, அகல் விளக்குல 5 அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுபவராக இருந்தாலும் சரிங்க, நான் சொன்ன இந்த நேரத்துல தீபத்தை ஏற்றி வாராகி தேவிக்கு நீங்க வைக்க வேண்டிய முக்கியமான பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல் உளுந்தும் பனங்கருப்பட்டியும். இது ரெண்டுமே அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருட்கள். உங்களை எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தீர்க்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை நிவேதனமாக வச்சு அம்பாளை வேண்டிடுங்க. கண்டிப்பாக உங்களை எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். அது மாதிரி இந்த தோல் உளுந்தும் கருப்பட்டியும் வச்சு நீங்கள் வேண்டுறீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு. யாருக்காவது இல்லாதவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம், அல்லது பசுவிற்கு தானமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக ஏற்படும். இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நமக. இதை நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு வெத்தலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கடனையும் கண்டிப்பாக தீர்த்து கொடுக்கும். அது எப்படி அப்படின்னா, ஒரு தட்டில் அச்சதை அரிசியை பரப்பி அது மேலே வெத்தலையை வச்சு வாராகிக்கு தீபம் ஏற்றி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த தீபத்துக்கு முன்னாடி அந்த தட்டை வச்சிருங்க. வச்சுட்டு ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நமக எனும் மந்திரத்தை 111 முறை குங்கும அர்ச்சனை செய்யணும். நீங்கள் குங்குமத்தை கையில் எடுத்துக்கோங்க, மந்திரத்தை சொல்லி அந்த வெத்தலையில் வைங்க.
அந்த வெத்தலையில குங்குமத்தை வச்சு முடித்த பிறகு, மந்திரம் சொல்லி முடித்த பிறகு அந்த வெத்தலையை அதாவது கிளியாத மாதிரி மடிக்கணும், கிழிச்சிடக்கூடாது. கிளியாத மாதிரி மடித்து மஞ்சள் நூலால் கட்டி வாராகியோட பாதத்தில் வச்சிருங்க. ஆடி மாதத்தின் முதல் நாளில் இருந்து அந்த குங்குமத்தை எடுத்து, அந்த வெத்தலை மேலே இருக்கிற குங்குமத்தை எடுத்து உங்கள் நெத்தியில வச்சீங்க அப்படின்னா காரிய தடைகள் நீங்கும், நீங்கள் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். இந்த குங்கும அர்ச்சனை செய்த இந்த குங்குமம் பார்த்தீங்கன்னா நிலைவாசலுக்கு வைக்கும்போது குலதெய்வத்தின் அருளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. இன்றைய தினத்துல சொல்ல வேண்டிய மந்திரம், வைக்க வேண்டிய பிரசாதம், தீபத்துல வந்து தவறாம நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூன்றுமே கலந்து தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு தீபம் வடக்கு திசையை நோக்கி இருக்கணும், மீதி 2 தீபம் கிழக்கு திசையை நோக்கி இருக்கணும். பிரசாதம் நீங்க சொன்னது மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா நீங்க எப்பவும் போல நீங்க எக்ஸ்ட்ரா ஏதாவது செய்றீங்க அப்படின்னா சுண்டல், சர்க்கரை பொங்கல் இது மாதிரி ஏதாவது செய்றீங்கன்னா அதையும் வச்சு தாராளமாக வழிபடலாம். அது மாதிரி பானகமும் தவறாமல் வைங்க. எப்பவுமே பஞ்சமி திதியில பானகம் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் கஷ்டம் எல்லாம் நிச்சயமா தீரும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி தவறாமல் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. 9344692042 இதான் வாட்ஸ்அப் நம்பர். கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.